அன்பிற்குரிய ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்னொரு கேள்விக்குரிய விடையோடு சத்தியத்தினுடைய வெளிச்சத்தோடு உங்களிடத்தில் வந்திருக்கிறேன். அன்பு சகோதரி ரூபா அவர்கள் கேட்டதான ஒரு கேள்வி. மார்க் 11வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கேளுங்கள். மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்போது இலைகளுள்ள ஒரு மரத்தை, அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்திப்பழ காலமாய் இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்போது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீசர்கள் கேட்டார்கள். அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து இந்த சம்பவத்தை பற்றி அவர்கள்ட்ட கேட்டது என்னன்னா, அத்திப்பழ காலமாய் இராதபடியால் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை இல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. பாஸ்டர், மரத்து மேலே என்ன தப்பு இருக்கு? அது அத்திப்பழ காலம் இல்லை. அத்திப்பழ காலத்தில் வந்து அத்திப்பழம் இல்லைன்னா கூட அவர் என்ன செஞ்சிருக்கலாம், சபிச்சிருக்கலாம். அந்த அத்திப்பழ காலத்துக்கு முன்னே வந்து அதை சபிச்சது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பிசாசு கூட ஒரு இடத்துல கேட்பான், ஆண்டவரே உமக்கு எனக்கு என்ன காலம் வரும் முன்னே என்னை வேதனைப்படுத்தவா வந்தீர், ஏன் என் காலத்துக்கு முன்னாடி வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த மாதிரி இங்கே அத்திப்பழ காலத்துக்கு முன்னாடி வந்து அத்திப்பழ காலமாய் இராத அந்த காலத்தில் பழம் இருக்குமான்னு சொல்லி தேடி வந்தது யார் தப்பு? அதை சபிச்சது நியாயமா? அத்திப்பழ காலத்தில் வந்து எல்லா அத்திப்பழம் கனி கொடுக்குற காலத்தில் இது கனி கொடுக்கலையே. நீங்கள் ஒரு ஓமேலாண்டு சொல்லுவார், ஒரு தோட்டக்காரன், தோட்டத்தினுடைய எஜமான ஒருத்தன், தோட்டத்தில் வேலை செய்கிற ஒருத்தன், அதில் எல்லாமே நல்லா கனி கொடுக்குது, ஒரு மரம் மட்டும் கனி கொடுக்கல. அப்போ எஜமான் சொல்கிறான், இது ஏன் இந்த தோட்டத்தில் இடத்த அடைச்சிட்டு நிலத்துக்கு எடுத்துகிட்டு இருக்குது, இதை வெட்டி போடணும். இல்லையா இன்னும் ஒரு வருஷம் இருக்கட்டும், நான் அதை சுத்தம் பண்ணி கொத்தி எரு போடுறேன், இந்த வருஷம் இருக்கட்டும், அடுத்த வருஷம் அது கனி கொடுக்கலாம், என்ன செஞ்சலாம், வெட்டிடலாம் அப்படின்ற.
இப்போ கனி கொடுக்காத ஒரு மரத்துக்கே அந்த இடத்துல கருணை காட்டப்படுகிறது. கனி கொடுக்காத ஒரு மரத்துக்கே கருணை காட்டப்பட்டு காலங்கள் நீட்டித்து கொடுக்கப்படுகிறது. இங்கே இந்த அத்தி மரம் தன் காலத்தில் தன் கனியை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது அது கனி கொடுக்கிற காலம் இல்லை. கனி கொடுக்கிற காலமாய் இராதபடினாலே இயேசு பசியோடு வராரு, வந்து கனி இல்லைன்னொன்னே அதை சபிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி மார்க்கு எழுதுகிறார். அப்போ தப்பு யார் மேலே இருக்குது? அத்தி மரத்து மேலே இருக்குதா? சபிச்சு இயேசுநாதர் மேலே இருக்குதா? இதுதான் அவங்களுடைய கேள்வி. நான் சொன்னேன், சகோதரி, எப்பயுமே நீங்கள் சில சம்பவங்களை தேவன் சீசர்களுக்கு விசுவாசத்தை போதிப்பதற்காக சில காரியங்களை அவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காண்பிப்பார். புரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுதுமே இயேசுவும் சீசர்களும் போகிறதான படகு எப்பொழுதுமே நார்மலாக போகும். அவள் விசுவாசத்தை கற்றுக் கொடுப்பதற்காகவே சீசர்கள் அறியாமலேயே காற்றுக்கும் கடலுக்கும் தேவன் நீங்கள் உங்கள் வேலையை காட்டுங்கன்னு சொல்லி அவர் அனுமதி கொடுத்துருக்கலாம். காற்று கடலும் எழும்புது, அமைதியாக இருந்தார். கடலை பார்த்து இறையாத என்றார். கேட்ட உடனே அது அமைதியாகிடுச்சு. சீசர்கள் ஆச்சரியப்படுறாங்க, இவர் யாரோ காற்று கடலும் இருக்கு. ஒவ்வொரு பிரயாணத்திலேயும் வழிகளிலெல்லாம் சீசர்களுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கும்படி ஏதாயிலும் ஒன்று அவர் என்ன செய்வார், செய்து கொண்டே வருவார். ஒரு இடத்துல சீசல் வழியில் வரும்போது வயல் வழியாக வருவார். சீசல் என்ன செய்வாங்க, அந்த பயிர்களை கொய்து கொண்டு வருவாங்க. ஓய்வு நாளில் நீங்கள் எப்படி பயிர்களை கொய்யலாமா, நீங்கள் இப்படி சீசர்கள் உபவாச நாளில் இப்படி பயிர் வழியாக அப்படியே தானியங்களை, இப்போ இதெல்லாம் மற்ற கேள்விகள்லாம் என்ன செய்கிறாங்க, நிறைய கேட்குறாங்க பரிசேயர் போன்றவர்கள். அந்த சமயத்தில் மணவாளன் அவளோடு இருக்கும்போது அவங்க எப்படி உபவாசிப்பார்கள் அப்படின்னு சொல்லி சீசரில் வைத்து ஒரு பாடத்து வெளில சொல்வார். வழியில் நடந்து போகையில் சீசர்களும் நிறைய கேள்விகளை கேட்பாங்க. இயேசுவும் ஓமைகளாக சொன்னதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் விலைக்கு அவங்களுக்கு அதை என்ன செய்வார், சொல்லுவார். இந்த சமயத்தில் இந்த சம்பவம் அத்தி மரத்து மேலே தப்பா, அது தன் காலத்தில் தன் கனியே கொடுக்காம இருந்தால் பரவாயில்ல, அது அத்திப்பழ காலமாக இல்லை, அதனால் அது கனி கொடுக்கல, அதை ஒரு சபிக்கலாமா? ஓகே, நான் கேட்குறேன். ஆதாமும் ஏவாளும் பாவம் செஞ்சாங்க. தேவன் அவர்களுக்கு தோல் உடைகளை உடுத்தினார்.
இப்போ தோலோட எங்கேருந்து வந்திருக்கும்? இது வரைக்கும் ரத்தம் சிந்தப்படாத இந்த பூமியிலே, இது வரைக்கும் உயிர்கள் கொல்லப்படாத இந்த பூமியிலே, இது வரைக்கும் மரணம் என்ற ஒரு வார்த்தையே இல்லாத அந்த பூமியிலே ஒரு மிருகமானது அடிக்கப்படுகிறது, கொல்லப்படுகிறது, ரத்தம் சிந்தப்படுகிறது, தோல் உரிக்கப்படுகிறது. சொல்லுங்க, அந்த மிருகம் என்ன பாவம் செஞ்சிச்சு? அந்த மிருகம் என்ன பாவம் செஞ்சிச்சு? ஏதேன் தோட்டத்துக்குள்ள அந்த மிருகம் இருந்தது பாவமா? யார் பாவம் செஞ்சது? யார் பாவத்துக்காக அந்த மிருகம் பலியாக்கப்பட்டுச்சு? இந்த கேள்விக்கு நீங்கள் கொஞ்சம் பதில் சொல்லுங்கள். இதுதான் இங்கே அத்தி மரத்து மேலே தப்பா, இயேசுநாதர் தப்பா, அதெல்லாம் இல்லை. இங்கே விசுவாசத்தை போதிப்பதற்காக, அங்கு ஆதாமையும் ஏவாளையும் மூடுவதற்காக, நிர்வாணத்தை மூடுவதற்காக அடிக்கப்பட்டதான அந்த ஆட்டை போல, அந்த மிருகத்தை போல விசுவாசத்தை போதிப்பதற்காக சபிக்கப்பட்ட இந்த அத்திமரம். நீங்கள் புரிந்து கொள்வதற்காக நான் சொல்லுகிறேன். ஆண்டவருக்கு தெரியாதா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இயேசு கிறிஸ்து 100% மனிதன், 100% தேவன். அதில் கனி இருக்குமா இருக்காதான்னு அவருக்கு தெரியுமா? தெரியாதா? அவருக்கு பசி உண்டாச்சு. பசி வந்தால் பத்தும் பறந்துடும். தேவனுடைய குமாரனாக இருந்தாலும் அங்கே என்ன இருக்குது இல்லைன்றது போயிடும். அப்படியா நீங்கள் நினைக்கிறீங்க? No no no. அந்த மரத்தில் கனி இருக்கா இல்லையான்றது இவருக்கு தெரியும், நல்லா தெரியும். அந்த மரத்தை சபித்ததுக்கு காரணம் இங்கே மார்க்குக்கும் தெரில, கூட உள்ள யாருக்குமே தெரில. அவங்க நினச்சி அவருக்கு பசி வந்துருச்சு, அதனால் சபிச்சுட்டு போயிட்டாருன்னு நினச்சிக்கிறானு. நடந்த சம்பவத்தை கவனிங்க. அவர் சபிச்ச உடனே இந்த அத்தி மரம் அப்படியே தான் நிற்கிது. ஆண்டவர் உங்களுக்குள்ளே விசுவாசத்தை உண்டாக்குறதுக்காகத்தான், விசுவாசத்தை கற்றுக் கொடுப்பதற்காக அந்த அத்திமரத்தை சபிக்கிறாரு. ஆனால் இந்த அத்திமரத்தை சபிச்ச உடனே இவங்களுக்கு ஆண்டவர் மேலே இன்னும் சந்தேகம்தான் அதிகமாச்சு, விசுவாசம் உருவாகலை. அவர் சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறார். சீசரெல்லாம் திரும்பி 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 பார்க்குறாங்க. அது பச்சையாக அப்படியே சிரிச்சிட்டு இருக்குது. பத்தியா, இயேசு சபிச்சு கூட நான் எப்படி இருக்கிறேன், அப்படி பச்சையாக நிற்கிறேன் பாரு, நான் அப்படியே இருக்கிறேன் பாரு. ஏன்னா அந்த பேதுரு, யோவான், யாக்கோபுக்கு நல்லா தெரியும், மற்ற சிஷ்யர்கள் நல்லா தெரியும், வெளியில் நடக்கிற எல்லா அற்புதங்களையும் பார்க்குறான். அவர் சொல்லி நடக்காத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் சொன்னால் அடுத்த செகண்டு காற்றாக இருந்தாலும் கடலாக இருந்தாலும் ஜீவனாக இருந்தாலும் மரணமாக இருந்தாலும் எல்லாம் பிசாசு பிடிச்சவன், வியாதி பிடிச்சவன், செத்து போனவன், குருடன், குஷ்டரோகி, மூடவன், நீ அவர் சொல்ல ஒரு வார்த்தை சொன்னார்னா அந்த வார்த்தையினுடைய சத்தம் அடங்குவதற்கு முன்னதாக அங்கு சுகம் வந்துடும். அந்த வார்த்தையினுடைய சத்தம் அடங்குவதற்கு முன்னதாக அங்கே சுகம் வந்துடும். செத்து போன உடலுக்குள்ளே உயிர் வந்துடும். பேர்பட்ட தேவன் சொல்லிட்டார், தேவகுமாரன் இயேசு சொல்லிட்டார், அவ்வளோதான், இனிமே நீ ஒன்றும் இல்லை. ஒருவனும் அந்த வசனத்தை கவனிக்கிறேன், படிக்கிற கவனிச்சு பாருங்களேன். 14வது வசனம், இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலம் ஒருவன் உன்னிடத்தில் கனியை புசிக்காதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார். அடுத்த செகண்ட் அப்படியே அது கருகி போயிடும், ஒன்றும் இல்லாதபடிக்கு அப்படியே உதிர்ந்து போயிடும் நினச்சான். ஒன்றுமே ஆகலை, அப்படியே நிற்கிது. பேதுருக்குள்ள பெருத்த சந்தேகம், எப்படி கேட்கறது தெரில. ஏற்கனவே அவருக்கு பசி, டென்ஷனில் இருக்கிறார். சாதாரண காலத்திலேயே ஏதாவது தப்பாக கேட்டால் எனக்கு பின்னாக போ சாத்தானேன்னு சொல்கிறாரு. இப்போ அது இந்த நேரத்தில் கேட்டால் கடிச்சு குதறிவிடுவார். நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக என்ன செய்யணும் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே இருக்கட்டும், நாளைக்கு எப்படியா இருந்தாலும் வழியாக ரிட்டன் வருவோம், அப்போ பேசிக்கலாம், இப்போ பேசிக்கலாம். அடுத்த நாள் ரிட்டன் அந்த வழியாக வராங்க. நீங்கள் 19ஆம் வசனத்தில் மார்க் 11:19, சாயங்காலமான போது அவர் நகரத்திலிருந்து புறப்பட்டு போனார். மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்திமரம் வேரோடே பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். அந்த அத்திமரம் வேரோடே பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். அப்போ கூட இயேசு அந்த வழியாக கூட்டிகிட்டு வந்தார். அதை பற்றி அவர் ஒரு வார்த்தை கூட அவங்ககிட்ட சொல்லவும் இல்லை, பேசவும் இல்லை. அதை பற்றி அவர் எதுவுமே, ஆனால் எப்படி ஆனாலும் நல்லா தெரியும். ஏன்னா நாளைக்கு இந்த வழியாக கூப்பிட்டு வரும்போது தான் அவனுங்களுக்கு இந்த விசுவாசத்தினுடைய அந்த ஆழம் வழங்கும். அது வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றும் விளங்கும், அதனால நல்லா தெரியும். அதனால தான் அதே வழியாக அவர் திருப்பி கூப்பிட்டு வராரு. 21வது வசனத்தில் பேதுரு, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று. பேதுருக்கு எவ்வளோ ஒரு இது பாருங்க, அந்த நினைவு. நாளைக்கு நாளைக்கு வச்சுக்கிறேன், நாளைக்கு அந்த வழியாக போகும்போது பார்க்குறேன், நாளைக்கு மட்டும் அது பச்சையாக இருந்தால் நான் அப்புறம் நான் விட்டுட்டேன். அடுத்த நாள் அவன் வரான், தூரத்துலேயே அத்திமரம் தெரியுது. அத்திமரம் ஏதோ கொஞ்சம் பட்டு போயிருக்கு, காஞ்சி போயிருக்கு, கிட்ட போய் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு கிட்ட வந்த பிற்பாடு சொல்லுவான், ரபி நீ சபிச்சாச்சு, அத்திமரம் பட்டு போயிடுச்சு. ஆண்டவர், அடப்பாவி, அது நேற்றையே பட்டு போயிடுச்சு, நான் சொன்ன அடுத்த செகண்ட் அது என்ன ஆயிடுச்சு, பட்டு போயிடுச்சு. வேறிலே சில காரியங்கள் நடக்கிறதை வெளியிலே தெரியாததுனாலே இன்றைக்கு விசுவாசத்திற்கு பதிலாக நமக்குள்ளே சில சந்தேகங்கள் ஏற்படுகிறது. நான் சொன்னேன், சகோதரி, நீங்கள் கேட்ட அந்த கேள்வியில் அத்தி மரத்து மேலேயும் தப்பு இல்லை, ஆண்டவர் அதை ஏன் சபிச்சார்னு யாருக்கும் என்ன செய்யல, தெரியல. இவர்களுக்கு விசுவாசத்தை போதிக்கும்படி. இவர்களுக்கு இப்போ வெளியரங்கமான காரியத்தில் இயேசு மேலே நல்லா ஆழ்ந்த விசுவாசம். அவர் என்ன சொன்னாலும் அப்படி அவர் சொல்லாகும் ஒரு கட்டளையிட நிற்கும். தேவனுடைய வார்த்தையினுடைய இன்னொரு பகுதி இருக்குது. அவர் சொல்லும் போது வேரிலே சம்பவிக்கிறதான காரியங்கள் வெளியே தெரியாவிட்டாலும் விசுவாசிக்கக்கூடிய விசுவாசம். அதை பவுல் சொல்லுகிறார், நாம் தரிசித்து நடக்கிறோம். வெளியரங்கமான காரியத்தில் நடக்கிறத பார்த்த உடனே விசுவாசம் வருது. ஆனால் விசுவாசித்து நடக்கிறதுல கண்களால் பார்க்க முடியாத ஒன்றை பார்க்குற ஒரு அனுபவம். வெளியே பட்டு போயிற்று என்று பார்த்ததான அந்த பேதுருடைய கண்கள் வேருக்குள்ளே நடந்ததான அந்த பட்டு போன அந்த பார்வை உடையவனாக இருந்தால் அவர் சபிச்ச அடுத்த செகண்டே அவனுடைய பார்வை வேருக்கு அடியில் நடக்கிறத பார்த்துருக்கும். வேருக்கு அடியில் பார்க்குறத அந்த பார்க்குற பார்வை, அந்த கண்கள் நமக்கு வேணும். அதுதான் விசுவாசத்தினுடைய கண்கள். தரிசித்து நடப்பதற்கு இந்த முகக்கண்கள் போதும். சுவாசித்து நடப்பதற்கு தேவனுடைய அந்த அகக்கண்கள் நமக்கு தேவை. அது அண்டர் கிரவுண்டில் நடக்கிறது, வேருக்கு அடியில் நடக்கிறதெல்லாம் நமக்கு என்ன செய்யும், காட்டும். என்னென்னா தேவனுடைய வார்த்தை வெளியிலே மாத்திர அற்புதங்களை உண்டு பண்ணாது. அவர் சொன்ன அடுத்த செகண்டு உள்ளுக்குள்ள காரியங்கள் நடக்கும். அதை வெளியில் தெரியறதுக்கு முன்னாடியே விசுவாசிக்கணும். இதை தான் தோமா பார்த்து சொல்ல, நீ கண்டு என்னை விசுவாசித்தாய், என்னை காண்பதற்கு முன்னதை விசுவாசிச்சியா? பேதுருவே, அத்திமரம் பட்டு போனதை கண்டு நீ விசுவாசிச்ச. நேற்று நான் அதை சபிச்சப்பயே வேரில் பட்டு போனதை பார்க்கக்கூடிய கண்கள் உனக்கு இல்லையே. புரியுதா உங்களுக்கு? இவர்களுக்கு விசுவாசத்தை போதிப்பதற்காகத்தான் தேவன் எல்லாவற்றையும் ஒரு செய்முறை விளக்கமாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறாரு. கடல் அலைகளை வைத்து கொந்தளிக்கிறதான அலைகள், அந்த சமுத்திரத்தினுடைய அலைகள் மாத்திரமல்ல, சுழன்றடிக்கிறதான அந்த சூறாவளி காற்று, இதையெல்லாம் வைத்து அவர் விசுவாசத்தை உங்களுக்கு என்ன செய்யறார், கற்றுக் கொடுக்கிறார். 4 நாள் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே எதுக்கிய விசுவாசம்? நாரி போன விசுவாசம், சுவாசமும் நாரி போயிருக்குது, உள்ள பாடியும் நாரி போச்சு, இதுக்கு மேலே என்ன? ஆனால் நீ விசுவாசிச்சுன்னா போதும், நாரி போனதை ஆண்டவர் வெளில கொண்டு வந்து தேவனுடைய மகிமையாக மாற்ற அவரால் மட்டும்தான் முடியும். அந்த விசுவாசம் 4 நாள் ஆன பிற்பாடு கூட உன்னால் விசுவாசிக்க கூடுமானால் ஆண்டவர் வெளியில் கொண்டு வந்து மகிமையானதாக உன் கண்களுக்கு முன்னாடி அதை என்ன செய்ய முடியும், நிறுத்த முடியும். வெளியே பார்த்து நீ விசுவாசிக்காத.
வெளியில் பார்க்காத, தோற்றத்தை பார்த்து ஆண்டவர் சொன்ன உடனே எல்லாம் அப்படி நடக்கும் அப்படி நடக்கும் எதுவுமே யோசிக்காத. ஆண்டவர் சொல்லும்போது ஒன்றுமே நடக்கலைனாலும் கவலைப்படாத. ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், பூமியில் விதைகள் உண்டாக கடவுது, அந்த விதைகள் முளைக்க கடவுதுன்னா விதைகள் முளைச்சுன்னு இருக்குது. ஆனால் ஆதியாகமம் 2வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பூமியை பண்படுத்த மனுஷன் இல்லை, இன்னும் பூமியில் மழை இல்லை, அதனால விதை முளைக்கலை. தேவனுடைய வார்த்தை சொன்ன உடனே பூமிக்குள்ளே அந்த விதைகள் உண்டாயிற்று. யாரும் இன்னும் பார்க்கல. விதைக்கு என்ன வேணும்? தண்ணி வேணும். மூடு பனி பூமியிலிருந்து எழும்பி பூமியை நனைத்தது, விதை முளைத்தது. ஆச்சரியம் பாருங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தை எப்போ வெளியே அது வந்து விதை, அந்த விதை வெடித்து முளைத்து வெளியே விருட்சங்களாக பயிர்களாக அது வந்தது எப்போ யோசிச்சு பாருங்க. இதுதான் தேவன் சொன்னதுதான். அது நடக்கலைன்னு நினச்சிருப்ப, அது ஆக்சுவலாக நடந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் இன்னும் அது வெளியில் முளைவிடவில்லை. உள்ளே எல்லாமே ரெடியாக இருக்குது, ஆயத்தமாக இருக்குது. உள்ளே பட்டு போயிட்டு இன்னும் வெளியே அது பட்டு போனது உன்னுடைய கண்களுக்கு தெரியவில்லை. ஆகையினாலே தோற்றத்தை பார்த்து காலத்தை நிதானிக்கக்கூடிய நீங்கள் விசுவாசத்தை வைத்து வெளி தோற்றத்தை தூக்கி எறிந்து விட்டு உள்ளார்ந்த காரியங்களிலே தேவன் உங்களுக்காக செய்து கொண்டிருக்கிற வேலையை பாருங்கள். தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, இருதயத்தில் அவைகள் தோன்றவும் இல்லை. ஆகையினாலே இந்த சகோதரி நீங்கள் லிட்ரலாக பார்க்குறீங்க. மார்க் அப்படி தான் பார்த்தார். மார்க்குக்கு அவருக்கு பசி உண்டாச்சு. அதனால் பசியில் அவர் என்ன செய்கிறார், என்ன செய்யுதுன்னே தெரியாமல் அது காலத்தில் தானே கனி கொடுக்கும், கனி கொடுக்குற காலம் இல்லைல்ல, அதை போய் எதுக்கு சபிச்சார்? அவர் பசியில் ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி அவர் எழுதியிருக்கிறார். பேதுரு பசியில் கூட எவ்வளோ நிதானமாக இருக்கிறான் பாருங்க. பசி நேரம் இப்போ மேலேருந்து ஆண்டவர் 4 முனை கட்டப்பட்ட ஒரு துப்பட்டாவை இறக்கி சகல மிருகங்களும் இருக்குது, அசுத்தமான மிருகங்கள்லாம் இருக்குது, எழுந்து அடித்து புசின்னா ஆண்டவரே தீட்டுள்ளதை நான் என்ன செய்ய மாட்டேன், தொட மாட்டேன். பசியில் கூட அவன் எப்படி இருக்கிறான் யோசிச்சு பாருங்க. பசியில் கூட பேதுரு நிதானமாக இருக்கிறான். 40 நாள் பசியில் இருந்த இயேசு எவ்வளோ நிதானமாக இருந்தார். இப்போ இந்த கல்லுகள்னாலே அப்பங்களாக உண்டாக்கி சாப்பிடுங்க, உங்களால் முடியும்னு பிசாசு நேராக வந்து சொன்னப்போ கூட ஒரு பசியில் எந்த தவறான முடிவு என்ன செய்யலை, எடுக்கலை. அப்படிப்பட்ட ஒரு பசியில் இங்கே தவறான முடிவு எடுத்து அத்திமரத்தை சபிச்சிருப்பாரா? இல்லவே இல்லை. ஆக இன்னும் ஆழமாக தியானிங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற வெளிச்சத்தில் எது சரி தப்புன்னு சொல்லி அந்த வெளிச்சத்தில் நீங்களே சரியானதை டிக் பண்ணுங்கள், தவறுனா தவறுன்னு என்ன செய்யுங்க, போடுங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.